Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜயோட ஆஃபீஸ்க்கு நம்மளுடைய நிவின் வராங்க. நிவின் வந்து நம்ம விஜயை மீட் பண்ணி விஜய் கிட்ட எல்லா விஷயமும் சொல்லணும், காவேரிக்கு நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்றத சொல்லணும்னு சொல்லிட்டு விஜயை மீட் பண்ண வராங்க. விஜயோட பிஏ வந்து நம்ம நிவின் வந்திருக்கிறத விஜய் கிட்ட சொன்னதும் விஜய் பயங்கர கோபப்பட்டு அவனால மீட் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுங்க, முக்கியமான வேலையை இருக்குன்னு சொல்லிடுங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி சொல்லிடுறாங்க. நிவின் அங்கிருந்து போகும்போது கரெக்டாக நம்ம காவேரியை பார்த்துடுறாங்க. காவேரி வந்து ரொம்பவே கோவமா நம்மளுடைய பிஏ கிட்ட போயிட்டு எதுக்காக நிவின் வந்திருக்காங்கன்னு சொல்லி கேட்டதும் விஜயை வந்து மீட் பண்றதுக்காக வந்தாரு சார், ரொம்பவே பிஸியா இருக்கேன்னு சொன்னதுனால அவரால் வந்து பேச முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே காவேரி விஜயை கேட்கணும்னு சொல்லிட்டு போறாங்க. நிவின் எதுக்காக இங்க வந்துட்டு போறான், என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்மளுடைய விஜய் வந்து காவேரி வெறுப்பேற்றணுன்றதுக்காக எங்களுக்குள்ள ஆயிரத்தி எட்டு விஷயம் இருக்கும், இதுல நீ ஏமா கேள்வி கேட்குறேன்னு சொல்றாங்க. உடனே காவேரி அப்படியா, அப்படிதான் விஷயமா, இந்த அளவுக்கு பப்ளிக்கா நீங்க ஒத்துக்கிட்டீங்களே அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், இது வரைக்கும் போயாச்சா, இனியும் நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கண்டிப்பாக எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு காவேரி அதிரடி ஒரு முடிவு எடுக்க போறாங்க. அதனால விஜய்க்கு எந்த அளவுக்கு பாதிப்பு வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.